Hi friends, welcome to Golden House in Tamil. இந்த செடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, சேஞ்சிங் ரோஸ். இதோட ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். இது எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். சேஞ்சிங் ரோஸுக்கு ஏற்றபடி கலர் மாறிக்கிட்டே வரும் இந்த பூ. அதனால தான் இதுக்கு சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு பேர். கேரளாவில் வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த செடி எங்கேயாவது எனக்கு ரொம்ப ஆர்வம் செடி வளர்க்குறதுல. அதிகமாக மூலிகை தேடல் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்தது, நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால தேடி தேடி பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு வர்ற வழியில் ரோடு சைடு பாருங்கள் இப்படி இருந்துச்சு. அங்கே நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அப்பாவும் மகனும். இந்த உள் சைடு தான் இது, அதுக்குள்ளார வீடு இருக்குது. ஆனால் காம்பவுண்டெல்லாம் இல்லை, அந்த ரோடு போடுறதுனால காம்பவுண்டெலாம் எடுத்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என் கண்ணில் பட்டுச்சு. எத்தனையோ வருஷம் இந்த பாதையில் தான் போயிட்டுருக்கோம், ஆனால் எனக்கு கண்ணில் பட்டதே இல்லை. நான் வந்து யாருக்கிட்டையும் செடி பட்டுன்னு கேட்க மாட்டேங்க. எனக்கு கொஞ்சம் சங்கோச்சமாக இருக்கும் கேட்குறதுக்கு. நம்ம வீட்டில் நிறைய பேர் வந்து கொண்டுட்டு போவாங்க, ஆனால் நான் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன். ஆனால் இது என்னமோ எனக்கு வந்து என் ஹஸ்பண்டே சொன்னோன்னே அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து எங்கேயும் நின்று கேட்கலாம் மாட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஆசையாக கேட்குறியே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டோம். ஒன்று போதுமா நிறையா வேணுமா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு கட்டிங்ஸ் மட்டும் போதும், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு அவங்களே தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து நான் 3 கட்டிங்ஸாக போட்டுட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா அந்த நுனிப்பகுதி பாருங்கள், இதில் அவ்வளோ மொட்டு இதோட பறித்து கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இல்லை ரோடு சைடு இருக்கிறதுனால எல்லாத்தையும் நாங்கள் வந்து அதை அப்படியே அப்படியே கழிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு கம்பு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். அதை 3 கட்டிங்ஸாக போட்டாச்சு. அதாவது நுனிப்பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதி அப்படின்ட்டு 3 இடத்துல நட்டு வச்சுட்டோம். இது வந்து நுனிப்பகுதி வளராதுங்க, ரொம்ப தளிராக இருக்குது. அந்த பூவுக்காக தான் நாங்கள் விட்டு வச்சுருந்தோம். வளருமா அப்படின்னு பார்த்தா அதை வந்து வந்து டெய்லியும் பார்த்துட்டு இருந்தேன். மறுநாளே பார்த்தீங்கன்னா சூப்பராக விரிஞ்சு வந்துருந்துச்சு. அந்த மொட்டு காட்டியிருந்தேன், அது வந்து நல்லா விரிஞ்சு காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை அப்படியே ரசிச்சுட்டு நல்ல வீடியோஸும் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து அதுக்கப்புறம் ஒரு 11:30 அதே மாதிரி 12 மணிக்கு வந்து பார்க்கணும், அப்போ கலர் சேஞ்ச் ஆகுதா அப்படின்ட்டு அதையும் காட்டுறேன். இப்போ கொஞ்சம் பாருங்கள், ஒரு 11, 11:15 இருக்குது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா லைட் பிங்காக மாறியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகும்போது சாயந்தரத்தில் எவ்வளோ சூப்பராக மாறிடுச்சு பாருங்கள். அதுக்காக தான் இதுக்கு பேரே சேஞ்சிங் ரோஸ். இந்த கட்டிங்ஸை நாங்கள் நட்டு வைக்கும்போது அக்டோபர் 13ஆம் தேதிங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அந்த செடியெல்லாம் வளர்ந்துருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். பக்கத்தில் ஒரு சேச்சி இருக்காங்க, அவங்க டெய்லியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட நம்ம கூகுளில் வந்து சர்ச் பண்ணி அந்த ஃபோட்டோவை மட்டும் காட்டிட்டோம்னா அந்த செடியை கொண்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் கிடைக்கல.
அது மாதிரி ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இருக்கும். அங்கிட்டும் இங்கிட்டும் நாங்கள் செடிகள் வந்து ஷேர் பண்ணிக்குவோம். மற்றபடி யார்கிட்டையும் வாங்குறதில்ல. இது பேருக்கு நம்ம கேட்டோம்னா பிடிக்காது. அதனாலே நான் கேட்க மாட்டேன். பொதுவாக அந்த மாதிரி கேட்கவே மாட்டேன். நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன். சில பேருக்கு வந்து நம்பிக்கையில் இருக்கும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம வீட்டில் செடி வராது அப்படிங்கிற நம்பிக்கை. சில பேருக்கு அது பிடிக்காது. அதனால தான் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது. ஆனால் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தாங்கன்னா அங்கிட்ட இங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இது பார்த்திங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதி எடுத்த பதிவு. இது வந்து நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஏறி வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே ஒன்று வச்சுருந்தோம். ஆனால் அது காஞ்சி போச்சு. இது இந்த நுனிப்பகுதி பூக்கள் வந்துருந்துச்சு இல்லையா, அதுவும் வந்து காஞ்சி போச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு பாருங்கள். அப்போ இதுவும் வரலை. இன்னும் வந்து அந்த சென்ட்ரு பகுதி இருக்குது பாருங்கள், அதுதான் மிச்சம் இருக்குது. அது இந்த இடத்துல வச்சுருந்தோம் நாங்கள். துணி துவைக்கிற சைட்லேருந்து இந்த பக்கம் அன்னைக்கு வந்து நம்ம காம்பவுண்ட் சுவர் க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த பக்கம் தான் பார்த்தா அந்த கிரவுண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். அதனால் இங்கே வச்சோம். நல்லா சூப்பராக இந்த ஒன்று மட்டும்தாங்க தழைஞ்சி வந்திருக்கு. நம்ம வந்து கட்டிங்ஸ் வைக்கிறதும் எந்த பகுதி வைக்கிறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப தளிராக வச்சிங்கன்னா அது வராது. ஒரு பென்சில் அளவுக்கு இருந்தால் கூட போதும், அந்த கம்பு சூப்பராக வந்துடும். ஒரு சின்ன கட்டிங்ஸ் கிடைச்சாலே ஈஸியாக வளர்த்து எடுத்துட முடியும். இதை ஒரு 2 கணு மண்ணுக்கு அடியில் போகிற மாதிரி ஒன்று வச்சுட்டாலே நல்லா வளருங்க.
நுனிப்பகுதியை வச்சு வளராது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஆனால் அந்த மாதிரி நுனிப்பகுதியை மட்டும் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகள் நிறையாவே இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த மாதிரி மரமாக வர்றதுல சில வகைகள் வந்து இந்த மாதிரி பென்சில் அளவாச்சும் திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் அது நல்லா செழிப்பாக வளரும்.
3 வச்சதில் ஒன்று சூப்பராக வளர்ந்துடுச்சு. இனி வந்து அடுத்தடுத்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இந்த சேஞ்சிங் ரோஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் மாறுறதே ஒரு தனி அழகு தான். அதனால தான் இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரசிகர்கள் கூட்டமே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.